Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி நைட் டின்னர் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த மாவு வந்து ரெடிமேடாக இருந்துச்சு, ஸ்மார்ட் பஜாரில் தான் வாங்கினேன். ஒரு பேக்கெட் வந்து அறுபத்தி எட்டு ரூபா. ஒரு பேக்கெட் வாங்கினா ஒரு பேக்கெட் ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. இதை கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு பேக்கெட்டில் வந்து பத்து பீஸ் இருந்துச்சு. மொத்தம் வந்து நம்மளுக்கு இருபது பீஸ் கிடச்சிச்சு. நம்ம வீட்டில் போடுற சப்பாத்தியை விட பெருசாக தான் இருந்துச்சு. அந்த அப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா நம்ம வீட்டு சப்பாத்தி அளவுக்கு பண்ணோம்னா முப்பது பீஸ்ன்னு சொல்லலாம். ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல ஒன்றரை சப்பாத்தியே போதும், அந்த மாதிரி இருந்துச்சு. பெருசாக நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இல்லை, ஓரளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பட்டை கிராம்பு ஏலம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். தாளித்ததுக்கப்புறமா தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூடு கொஞ்சமாக சேர்த்து இஞ்சி பூடு பச்சை வாடை போனதுக்கப்புறமா எப்பவும் போல் தான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கறி மசாலா தூள் சேர்த்து அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இறக்க போகும்போது தேங்காய் பால் நல்லா கெட்டி தேங்காய் பால் ஒரு பாதி மூடி அளவுக்கு மீடியம் சைஸில் பாதி தேங்காய் அளவுக்குள்ள இதை ஆட்டி எடுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளவுதான். இது நல்லா பிரண்டதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். நம்மளுக்கு வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிரண்டு வரட்டும். நல்லா பிரண்டதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி வந்து தூவி இறக்கிடலாம். எனக்கு வந்து ஒரு த்ரீ டேஸாக வந்து ஃபீவரு, அதனால் குரல் கொஞ்சம் இதாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு சப்பாத்தி. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் தான் அது வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் பண்ண முதல் நாள், அப்போ வந்து ஆயில் கொஞ்சமாக சேர்த்துருந்தனால சப்பாத்தி வந்து அவ்வளோக்கா சாஃப்டாக இல்லை, ரஃப்பாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பண்ணினேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாகவும் இருந்துச்சு. இப்படி ரெடிமேட் சப்பாத்தி வந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இப்படி இதை ட்ரை பண்ணி பார்த்தவங்க வந்து இதோட சாஃப்ட்னஸ் பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இதை பூரியாகவும் சுடலாமா என்னென்னு தெரியலை. நான் வந்து சப்பாத்தி போடும்போதே அது வந்து பூரி மாதிரி தான் உப்பி உப்பி நல்லா வந்துச்சு. பூரியாகவும் போட்டு பார்த்துருக்கலாம் மேலே. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. ட்ரை பண்ணி பார்த்தாங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.